Hi friends, varalakshmi viratham August எட்டாம் தேதி வருதுங்க. varalakshmiviratham அப்படிங்கிறது ஆடி மாதம் வளர்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமையில சுமங்கலி பெண்களால் கடைப்பிடிக்கப்படும் ஒரு விரதங்க. இந்த விரதத்தை வந்து பெண்கள் தங்கள் கணவனின் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் மற்றும் செல்வச் செழிப்புக்காக மேற்கொள்கிறாங்க. இந்த வரலட்சுமி விரதத்துக்கு மகாலட்சுமி விரதம் அப்படின்னு இன்னொரு பேர் கூட இருக்குங்க. இந்த விரதம் எப்படி மேற்கொள்ளணும்னா, அன்னைக்கு பொதுவாக எல்லா பெண்களும் முழுவதும் உபவாசம், அதாவது விரதம் இருந்து தான் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. அப்படி முழு நாளும் பட்னியை இருந்து பண்ண முடியாதவங்க பழச்சாறு எடுத்துக்கலாம், இல்லை பழங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி நம்மளால் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாங்க. நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த விரதத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கலாங்க. அதான் சாமி வந்து நிறைய வந்து அது கூடி இது கூடுன்னு கேட்காது. நம்மளால் என்ன முடியுதோ அதை வெத்தலை பாக்கு, பழம், பால் வச்சு கூட நம்ம வந்து வணங்கலாம். என்ன முடியுதோ நம்மளுக்கு முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு படைச்சி வழிபடலாம். இல்லை வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா, போய் கோவிலில் கொண்டு போய் கொடுத்து கோவிலுக்கு சாமிக்கு அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றி அந்த மாதிரி கூட நாலு பெண்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து அப்படி கூட நீங்கள் வந்து இதை வந்து கடைப்பிடிச்சிக்கலாங்க. ஒன்றும் தப்பே இல்லை. யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ அதை வச்சு செய்கிறதாங்க சிறப்பு. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு எந்த சாமியும் கண்டிப்பாக சொல்லாது. முடிஞ்சவங்க செய்யுங்க வீட்டில், முடியாதவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் வந்து என் இந்த விரதத்தை எனக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆச்சு. நடுவில் சில வருஷங்கள் பெரியவங்க இது மாதிரி இறந்துட்டாங்கன்னா பண்ண மாட்டோம். மற்ற எல்லா வருஷங்களும் கடைப்பிடிப்போம். அந்த விட்டு போன வருஷங்கள்லையும் கலசம் எடுத்து அந்த மாதிரி தான் பூஜை பண்ண மாட்டோமே ஒழிய, ஃபோட்டோவுக்கு சாமி லக்ஷ்மி ஃபோட்டோவுக்கு அர்ச்சனை பண்ணி சரடு கட்டிக்கணும். இதை எடுத்த பண்டிகை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அப்படி ஒரு வெள்ளி ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது வரலட்சுமி பூஜை வர்ற வெள்ளிக்கிழமை நம்மளால் பூஜை பண்ண முடியலன்னா அந்த ஆடி மாதத்தில் வர ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை அப்பையும் பண்ண முடியலையா, அடுத்து ஆவணியில் வர வெள்ளிக்கிழமை கூட பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க, எடுத்த பண்டிகையை விடக்கூடாது. இந்த விரதத்தை எனக்கு எங்கள் பெரியவங்க, இப்போ எங்கள் மாமியார் எங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுத்தபடி எப்படி நாங்கள் செஞ்சோமோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எளிய முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருக்கிற சகோதரிகளுக்கு சரி, இனிமேல் புதுசாக எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, பிகினர்ஸுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறாங்க. நீ வீடியோக்குள்ளே போகலாம்.
Friends, welcome to my channel P G cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இருக்கேன். முதலில் முதல் நாள் அன்று அதிகாலை தயார் செய்ய வேண்டியவைகளை பார்க்கலாம். மண்டபம் மரத்தாலான ஸ்டூலை சுத்தம் செய்து அலங்கரிக்கலாம். கலசம் வெள்ளி அல்லன பித்தளை சொம்பு. அம்மன் முகம் கடையில் கிடைக்கும். இது மாதிரி மஞ்சள் முகத்துடனோ அல்லது வெள்ளியில் இது போன்றோ கிடைக்கும். அல்லது முகம் வரைய தெரிந்தவர்கள் மைதா மாவிலோ அல்லது கோதுமை மாவிலோ இது மாதிரி கலச சொம்பில் வரைந்து கொள்ளலாம். வாழைக்கன்று, மாவிலை தோரணம், சந்தனம், ஏலக்காய், ஜாதிபத்திரி கலந்த தூய்மையான வாசன நீர்.
கலசத்துக்குள்ளே தண்ணி ஊற்றி பண்ணுறவங்க இதை போட்டுக்கலாம். அப்படி இல்லை பச்சரிசி போட்டு பண்ணுறவங்களா இருந்தால்
கலசத்துக்குள்ளே என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். பச்சரிசி, எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், பேரிச்சம்பழம் எல்லாம் ஒன்று ஒன்று போட்டால் கூட போதுங்க. அப்புறம் கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் காயின்ஸு, வெள்ளி காயின், தங்க காயின் இருந்தால் போடலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ரூபா காயின்ஸ் அதை மட்டும் கூட போட்டுக்கலாம். தங்கம் வெள்ளியில் ஏதாவது மோதிரம் வேறு ஏதாவது கா அது மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் போடலாங்க. காதோல கருகமணி இதெல்லாம் தான் போடணும்.
வரலட்சுமி பூஜை தொடங்கும் முன்பு தயாராக வைத்திருக்க வேண்டியவை: சந்தனம், சந்தனக்கல் பயன்படுத்தி இழைச்சதுன்னா ரொம்ப நல்லது. மஞ்சள் குங்குமம், அரிசி மாவு, செம்மண், புதிய பட்டு துணி, சிவப்பு அல்லது பச்சை நிறமாக இருந்தால் விசேஷம். ஆபரணங்கள், மஞ்சள் கயிறு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும். பூஜையின் போது அம்மனுக்கு ஆராதனை செய்ய குங்குமம், காசுகள், பூமாலைகள், உதிரி பூக்கள், உதிரி பூக்களில் அரளி, சாமந்தி, ரோஜா, அட்சதை. தாம்பூலத்தில் வைக்க வேண்டியவை வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் மற்றும் இதர பழங்கள், ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி போன்ற பழங்கள் விருப்பப்பட்டவை, பால் மற்றும் பன்னீர் போன்றவை. தீபாராதனை செய்ய நெய் விளக்கு, ஊதுபத்தி, கற்பூரம். நைவேத்தியம் செய்ய வேண்டியவை கொழுக்கட்டை, வெள்ளை கடலை சுண்டல், பச்சரிசி மாவில் செய்த இட்லி, வெள்ளை அப்பம், தயிர், பசும்பால், தேன், பஞ்சாமிர்தம். பூஜைக்கான முன்னேற்பாடு. வரலட்சுமி நோன்பிற்கும் முதல் நாளே அம்மனை வைக்கப் போகும் மண்டபத்தை சுத்தம் செய்து சந்தனம், மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். மண்டபத்தின் கால்களில் மஞ்சள் கன்று அல்லது வாழைக்கன்று மற்றும் மாவிலை தோரணங்களை கட்ட வேண்டும். கலசமும் மண்டபமும் வைக்கும் இடத்தில் அரிசி மாவில் கோலமிட்டு செம்மண் பூச வேண்டும். முதல் நாளே கலசம் அமைத்து அதில் அம்மனை அமர வைத்து அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். அதற்காக ஒரு பித்தளை தட்டு அல்லது இலையில் பச்சரிசியை கொட்டி பரப்பி அதன் மேல் கலசம் வைக்கப் போகும் சொம்பை வைத்து சொம்பிற்குள் கலசம் வைப்பவர்கள் அரிசியை போட்டு செய்பவர்களாக இருந்தால் அதற்குரிய பொருட்களையும், தண்ணீர் ஊற்றி செய்பவர்களாக இருந்தால் அதற்குரிய பொருட்களையும் போட்டு அமைக்க வேண்டும். அதன் மேல் அஞ்சு அல்லது ஏழு இலைகள் உள்ள மாவிலை கொத்தை வைத்து அதற்கு மேல் தேங்காய் குடுமியுடன் மஞ்சள் தடவி வைக்க வேண்டும். அந்த தேங்காய் குடுமியில் அம்மன் முகத்தை நன்றாக சொருகி வைக்க வேண்டும். தேங்காயில் சொருகியது பயமாக இருந்தால் அதை கட்டியும் கூட வைக்கலாம் தேங்காய் குடுமியோடு சேர்த்து. அதற்கு மேல் பாவாடை கட்டி அம்மனுக்கு அலங்காரம் செய்து வைக்கலாம். அலங்காரம் செய்து வைத்த அம்மனுக்கு வாசனை பூ சாற்றி ரவிக்கை துணி போட்டு பிறகு விளக்கேற்றி ஊதுபத்தி காமிக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை. வரலட்சுமி விரத நாளன்று அதிகாலையே எழுந்து தலைக்கு குளித்து நோன்புக்கான நைவேத்திய உணவுகளை சமைக்க வேண்டும். மண்டபத்துக்கு முன் வாழை இலை பரப்பி அரிசியால் நிரப்ப வேண்டும். அலங்கரிக்கப்பட்ட கலசத்தை வீட்டு வாயிலிருந்து பூஜை செய்யும் இடத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
அதற்காக நம்ம முதல் நாள் அன்னைக்கு அம்பாள் அலங்காரம் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டி வாசலில் இது மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு திரும்ப வாசலில் வெறும் தீபாராதனை மட்டும் பண்ணி அப்புறமா வீட்டுக்குள்ளே அம்பாளை அழைச்சிட்டு வரணுங்க. அழைச்சிட்டு வந்து தான் நம்ம எங்கே பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்துல ஆல்ரெடி இலை போட்டு அரிசியெல்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வைக்கணுங்க கொண்டு வந்து.
அதே நேரத்தில் அம்மனை வைத்திருக்கும் மண்டபத்தில் குத்து விளக்கு மற்றும் நெய் விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். பட்டு துணியை கலசத்தை சுற்றி சார்த்தி பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். நோன்பு கயிறுகள் அனைத்தையும் கலசத்தின் முன்பு வைக்க வேண்டும். அனைத்தையும் தயார் செய்த பிறகு பிள்ளையார் பூஜை செய்து நோன்புக்கான பூஜையை தொடங்கலாம். மகாலட்சுமி ஸ்தோத்திர புத்தகத்தில் உள்ள வரலட்சுமி பூஜை விதிகளை பின்பற்றி ஒவ்வொரு ஸ்தோத்திரமாக பாராயணம் செய்து குங்கும அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை, பால் பன்னீர் வைத்து பூஜை செய்யலாம்.
ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு துதா ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு திருதிரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு முஷ்டி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஓம் பிரகிருதியே நம, ஓம் விகிருதியே நம, ஓம் வித்யாய நம, ஓம் சதவ சர்வபூதஹிதப்பிரதாய நம, ஓம் ஸ்ரத்தே நம, ஓம் விபூத்தியே நம, ஓம் சுரப்பே நம, ஓம் பத்மானே நம, ஓம் சுரப்பே நம, ஓம் பரமாத்மிகாய நம, ஓம் வாசே நம, ஓம் பத்மனாய நம, ஓம் பத்மாய நம, ஓம் சுசே நம, ஓம் சுவாகாய நம, ஓம் சுதாய நம, ஓம் சுதயா சுதாய நம, ஓம் தன்யாய நம, ஓம் ஹிரண்யமய நம, ஓம் லக்ஷ்மி நம, ஓம் நித்யபுஷ்டாய நம, ஓம் விபாவே நம, ஓம் அதித்ய நம, ஓம் தீப்தே நம, ஓம் தீப்தாய நம, ஓம் வசுதாரிணி நம, ஓம் வசுதாரிணி நம, ஓம் பத்மினி நம, ஓம் பத்மகந்தினி நம, ஓம் புண்ணியகந்தாய நம, ஓம் சுப்பிரசன்னாய நம, ஓம் பிரசதாய முக்திய நம, ஓம் கமலாய நம, ஓம் காந்தாய நம, ஓம் காமாய நம, ஓம் சுரத சம்பவாய நம, ஓம் அனுகிரக பிரதாய நம, ஓம் புத்திய நம, ஓம் அனகாய நம, ஓம் ஹரிவல்லபாய நம, ஓம் அசோகாய நம, ஓம் அமிர்தாய நம, ஓம் தீர்த்தாய நம, ஓம் லோகசோக விநாசினியே நம, ஓம் குணலட்சுமி போற்றுவோம், குருலட்சுமி போற்றுவோம், ஓம் கோமலலட்சுமி போற்றுவோம், கோமேதக லட்சுமி போற்றுவோம், சந்தான லட்சுமி போற்றுவோம், சங்கு லட்சுமி போற்றுவோம், சக்கர லட்சுமி போற்றுவோம், ஓம் சர்வலட்சுமி போற்றுவோம்.
பூஜை முடிந்த பின் சமைத்து வைத்த நைவேத்தியங்களை வைத்து தீபாராதனை காட்டி.
ஓம் வனஸ்வக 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 வனஸ்வ பிரம்மணேஸ்வாக. ஓம் மகா நைவேத்தியம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அத்தியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி, நீராச்சமண்யம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம்.
அம்மனுக்கு ஒரு நோன்பு கயிற்றை சாற்ற வேண்டும். பின்னர் வீட்டில் இருக்கும் மூத்த பெண்மணி நோன்பு கயிறு கட்டிக்கொள்ள வேண்டும். கையில் வெற்றிலை பாக்கு கொடுத்து காலில் நலங்கு வைத்து நோன்பு கயிறை கட்ட வேண்டும். திரு கயிறு கட்டி கொண்ட பின்னர் அட்சதை தூவி அம்பாளை வணங்கி வீட்டில் உள்ள பெரியவர்களையும் வணங்க வேண்டும். பூஜை செய்தவர்கள் நைவேத்தியத்துக்கு அம்பாளுக்கு படைத்த உணவை மட்டுமே சாப்பிட்டு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். மாலையில் மீண்டும் விளக்கேற்றி தீபாராதனை செய்யலாம். வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு இயன்ற அளவுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலத்துடன் ஆடைகள், தேங்காய், இனிப்பு என்று கொடுக்கலாம்.
வரலட்சுமி நோம்பிருந்து நாம் லக்ஷ்மி தாயாரை வழிபட்டால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஐதீகங்க. மேலும் அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டு நம் வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு நாம் கொடுக்கும் தாம்பூலத்திற்கு பலன் இருக்குங்க. அது நமக்கு கொடுக்கவங்களுக்கும் இருக்குது, வாங்குறவங்களுக்கும் இருக்குது. அது என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம்.
வெற்றிலை மற்றும் பாக்கில் முப்பெரும் தேவியர் வாசம் செய்வதால் லட்சுமியின் பூரண அருள் கிடைக்கும். மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு போன்றவை தருவதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கண்ணாடி வளையல் தருவதால் அமைதி உண்டாகும். பழங்கள் தருவதால் அன்னதான பலன்கள் கிடைக்கும். புடவை அல்லது பிளவுஸ் பிட் தருவதால் வஸ்திர தான பலன் கிடைக்கும். கண்ணாடி தருவதனால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். மருதாணி தருவதால் நோய் நொடிகள் வராமல் இருக்கும். மட்டை தேங்காய் அல்லது தேங்காய் தருவதால் பாவங்கள் தீரும். நம்மால் இயன்ற அளவு தாம்பூலம் தருவதால் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். இந்த பூஜையை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் சகோதரிகளுக்கும் புதிதாக செய்ய விரும்பும் சகோதரிகளுக்கும் நல்லபடியாக பூஜை செய்து முடிக்க அம்மனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி.